வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மேலே கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் சிங்கப்பூர் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
சிங்கப்பூரில் பணிபுரிய விருப்பமுள்ள வெளிநாட்டவர்களுக்கு சிங்கப்பூர் அரசாங்கம் வழங்கும் ஒரு வகை ஒர்க் பர்மிட் தான் NTS பணி அனுமதியாகும். NTS பர்மிட்டுக்கு பங்களாதேஷ், இந்தியா, மியன்மார், பிலிப்பைன்ஸ், இலங்கை மற்றும் தாய்லாந்து நாட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். NTS work permit பொதுவாக கட்டுமானம், உற்பத்தி, கடல் கப்பல் கட்டும் தளம், செயல்முறை மற்றும் உணவகங்கள், சேவைகள் போன்ற துறைகளில் பணிபுரியும் குறைந்த திறன் கொண்ட தொழிலாளர்களுக்கானது. இந்த வேலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு குறைந்தது 2000 வெள்ளி சிங்கப்பூர் சம்பளம் வழங்கப்பட வேண்டும். மேலும் சிங்கப்பூர் மனிதவள அமைச்சு மூலம் வேலை அனுமதிக்காக விண்ணப்பிக்கும் தேவையான ஆவணங்கள்: தொழிலாளிக்கு குறைந்தது 18 வயது இருக்க வேண்டும். தொழிலாளியின் பாஸ்போர்ட் விவரங்கள், வேலை தொடர்பான கல்வி அல்லது தொழில்முறை சான்றிதழ்கள், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், வேலை ஒப்பந்தம் அல்லது சலுகை கடிதம், தொழில் தருவோரின் வணிக பதிவு விவரங்கள், தொழிலாளிக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தங்குமிடத்திற்கான சான்றிதழ்கள் ஆகியவை வழங்க வேண்டும். அதேபோன்று MOM இணையதளத்தில் கிடைக்கும் கட்டண முறைகளை பயன்படுத்தி விண்ணப்ப கட்டணத்தை செலுத்தவும். விண்ணப்ப கட்டணம் ஒரு தொழிலாளிக்கு 35 வெள்ளி ஆகும். விண்ணப்ப செயல்முறை பொதுவாக 7 வேலை நாட்கள் நடைபெறும். அதேபோன்று வழங்கப்பட்ட விண்ணப்ப எண்ணை பயன்படுத்தி ஆன்லைனில் விண்ணப்பத்தின் நிலையை சரிபார்க்கலாம். மேலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தங்குமிடத்தை வழங்குதல் மற்றும் ஒர்க் பர்மிட் 2 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் அனுமதி பத்திரத்தை காலாவதியாகும் முன் புதுப்பித்தல் உள்ளிட்ட அனைத்து வேலைவாய்ப்பு விதிமுறைகளுக்கும் இணங்குவதை உறுதி செய்ய வேண்டும். அதேபோன்று சமீபத்திய தகவல்களுக்காக மற்றும் முழுமையான செயல்முறைகளுக்காக மனிதவள அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை அல்லது அவர்களின் ஆதரவு சேவைகளை நேரடியாக தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.